ஆந்திர பிரதேசம் நகரியில் அமைஞ்சிருக்க தேசமா ஆலயத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இவங்கள தேசமா அப்படின்றதுக்கு அழைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசம் முழுவதும் சுற்றி இந்த இடத்துல அவங்களாவே வந்து தனக்கு கோவில் வந்து அமைச்சுக்கிட்டாங்க. அதோட தல வரலாறு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 300 காலத்துல ஒரு வயதான பாட்டி விறகொடிக்க காட்டுக்குள்ள போகும்போது தன்னுடைய கால் தவறி முள்வேலி மேல விழுந்துடுறாங்க. அந்த முள்வேலியானது அவங்க கண்ணில் பட்டு அவங்களுக்கு கண்ணு தெரியாம போயிடுது. அங்க வந்து ஒரு சிறுமி அவங்க விழுந்த இடத்த தோண்டுனா அந்த இடத்துல ஒரு சிலை வரும், அதை வச்சு பிரதிஷ்டை பண்ணுங்கணும். அதுக்கு பக்கத்துல தோண்டும் பொழுது அங்க ஒரு நீர் சுரக்கும், அந்த நீரை உங்க கண்ணுல தெளிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்ணு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிடுறாங்க. அதன் பிறகு அந்த சிறுமி சொன்ன மாதிரி அந்த இடத்த தோண்டி பார்க்கும் பொழுது அங்க ஒரு சிலையும் நீர் ஊற்றும் வந்து தெரிஞ்சிருக்கு. அதன் பிறகு இன்னை வரைக்கும் தேசமா கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த பூசாரி நம்ம கண்ணில் அந்த தண்ணியை தெளிப்பாரு. அது தெளிச்சா நம்ம கண் சம்பந்தப்பட்ட எல்லா நோயும் கிளியர் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நீங்க தேசமா கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.